வரம்பு மீறி பேசுவது என்பதுதான் டிஎம்கேயோட டிஎன்ஏல இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க ட்ரேட்மார்க்கும் இதுதான். பெருந்தன்மை என்பது எங்களுடைய டிஎன்ஏல இருக்கிறது. அவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களை பார்த்தாவது கத்துப்பாங்கன்னு நினைச்சுக்கிறோம். ஆஹா, கத்துக்கவே மாட்டாங்க, இவங்க தேரவே மாட்டாங்க.
நீங்க மோடியோட காலை பார்த்துக்கிட்டே போகாதீங்க, அடிமை கூட்டம், நீங்க முதல்ல நேரா பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு
சரி, அப்ப வந்து உதயநிதி காலை பார்த்துக்கிட்டு அவ்வளவு பேர் இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறாரு? அவருடைய 200 ரூபாய் உடன்பிறப்புகள். உதயநிதி இவரை பார்த்துட்டு துரைமுருகன் எந்த காலத்து அரசியல்வாதி, நேரு எந்த காலத்து அரசியல்வாதி, இப்படி வரிசையா நான் சொல்லிட்டு போலாம். அவங்க எல்லாம் உதயநிதி காலை பாக்குறாங்களே, அதை விட கேவலம் கிடையாது. இப்ப ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன், இவ்வளவு பேசுறாரே உதயநிதி, இன்னைக்கு மீட்டிங்ல அப்படி பேசியிருக்கார். ஏன் அன்பில் இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அந்த ஒரு நிருபரை ஒரு எம்எல்ஏ கரூர்ல அடிச்சு உதச்சு எல்லாம் பண்ணாங்களே, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க யாருமே?
பழனியாண்டி இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடவே இல்லையே,
அதுதான்மா நீங்க அதெல்லாம் அதான் மீடியா கேட்க வேண்டியது, எங்கிட்ட கேட்க கூடாது.
கஞ்சாவே இல்லைன்னு மாசு அவர்கள் சொல்றாரு.
அதான் சொல்றேன், கஞ்சாவே இல்லைன்னுட்டு நீங்க மனசாட்சி விட்டு ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஜீரோ கஞ்சா.
அவர் சொன்னது கரெக்டுன்னு யாராவது ஒருத்தர் ஒத்துப்பாங்களா? வேணா மாசு அவர்கள் ஒத்துக்கலாம். அந்த அடிமை கூட்டம் இருக்கு இல்லையா, 200 ரூபாய் உடன்பிறப்புகள், அவங்க ஒத்துக்கலாம். மீதி மனசாட்சி உள்ள எந்த தமிழ்நாட்டு வாக்காளரும் நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க.
முருகனே எங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் தான், முருகன் அவர் பக்கத்தில் தான், என்னப்பன் முருகன் தமிழ் கடவுள் ஸ்டாலினோட இருக்கிறாரு அப்படின்னு இவ்வளவு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அப்போ என்ன பக்தி புல்லரிக்குது எனக்கு, ஒரே சிலு. சேகர் பாபு அவர்களின் முருக பக்தி எனக்கு அப்படியே இங்க சிலிர்க்குது உடம்புல. முருகன் எங்கேயாவது கீழே இறங்கி வந்துட போறார் திருப்பரங்குன்றத்துல இருந்து அவரோட பக்தியை பார்த்துட்டு. திருமாவளவன் என்னெல்லாம் பேசினார் நேத்தி பார்த்தா ஒரு கும்பாபிஷேகத்துல ஒரு அம்மன் கோயில் மேல ஏறி இது பண்ணிட்டு இருக்கார்.
ஆமா.
விபூதி குங்குமத்தை அழித்தவருக்கு திடீர்னு எலெக்ஷன் வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் இந்து மதத்தின் மேல் பாசம் வந்து, திடீர் பாசம், திடீர் பக்தி, திடீர் மக்கள் மேல் கரிசனம், மக்களுடன் நான் அப்படிம்பாங்க, வெல்வோம் ஒன்றாக அப்படிம்பாங்க. 4 வருஷம் 4.5 வருஷம் இதெல்லாம் தெரியல. இப்போ எலெக்ஷன் வந்த உடனே இதெல்லாம் இந்த டைலாக் எல்லாம் வருது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஆன்மீக பிரிவின் மாநில செயலாளர் 134வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விருதுநகர்ல நடந்த இளைஞரணி மாநாடு திமுகவினுடையது. டைரக்டாவே வந்து மோடியை வந்து துணை முதல்வர் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அமித்ஷா வரும்போது உதயநிதி முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதற்கான ஒரு வாய்ப்பே வந்து மக்கள் ஏற்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு புள்ள பிடிக்கிற கூட்டம் மாதிரி வந்து மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்துட்டு போவாரு, அதை வந்து அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம பிக் பாக்கெட் கேங்கும் தமிழ்நாட்டுல ஊடுருவி வரும், அதே மாதிரிதான் மோடியும் அப்படின்னு வந்து டைரக்டாவே அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு, இது முதல் தடவையா வரம்பு மீறி பேசுவது என்பது டிஎம்கேக்கு இது என்ன ஃபர்ஸ்ட் டைமா? எல்லாருமே நான் சொல்றேன், வரம்பு மீறி பேசுவது என்பதுதான் டிஎம்கேயோட டிஎன்ஏல இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க ட்ரேட்மார்க்கும் இதுதான். அதனால இப்போ டைரக்டா பேசுற, டைரக்டா என்னென்னலாம் பேசல அவங்க, மோடிஜியை பற்றியும் அமித்ஷாவை பற்றியும் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களை பற்றியும் இல்ல அண்ணாமலைஜியை பற்றியும் நயினார் என்னெல்லாம் பேசுறீங்க. ஏன் எடப்பாடி, இவங்க ஒண்ணு மறந்துடாதீங்க, போன வாட்டி எடப்பாடியோட அம்மா அவங்கள கூட விட்டு வைக்கல அவங்க யாரையுமே, எங்க மோடிஜியோட அம்மாவை கூட விட்டு வச்சதுல அவங்க.
ஆமா
அதனால வரம்பு மீறி பேசுவது என்பதுதான் இவங்க. என்னைக்காவது நீங்க டீசென்ட், இப்ப நான் கார்பரேஷன்ல பேசினேன்ல, நானு எனக்கு நன்றி கூறினேன்ல, எனக்கு செஞ்சாங்கன்னு, இந்த மாதிரி இவங்க யாராவது ஒருத்தர் மோடிஜி எங்கள் தந்தையை பார்க்க வந்தார், எங்கள் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அவரை வீட்டில் வந்து சந்தித்தார், அவரை நியூ டெல்லிக்கு வருமாறு அழைத்தார், என்னுடைய வீட்டில் வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அப்படின்னு இதற்கு நன்றி அப்படின்னு இவங்க யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா?
ஆமா ம்
அதுல இவங்களுக்கும் டீசன்சிக்கும் பெருந்தன்மை. காயின் வெளிப்பட்ட கலைஞரோட நூற்றாண்டு விழாக்கு பண்ணாருல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு ஒரு பெருந்தன்மை, ஒரு மெக்னானிமிட்டி இதெல்லாம் இருக்கா?
ஆமா
நோ. இவங்க கிட்ட இப்படி எதிர்பார்க்கிறது தான் தப்பு. நான் பேசினதே வாழ்த்தி விட்டார்கள், பிஜேபி வாழ்த்தி விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. பெருந்தன்மை என்பது எங்களுடைய டிஎன்ஏல இருக்கிறது, அவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களை பார்த்தாவது கத்துப்பாங்கன்னு நினைச்சுக்கிறோம், ஆஹா கத்துக்கவே மாட்டாங்க, இவங்க தேரவே மாட்டாங்க அப்படின்னு மக்களும் முடிவு பண்ணிட்டாங்களா, இவங்களும் இனிமே ஹோப்ஸ் எல்லாம் வச்சுக்க முடியாதுங்க.
கண்டிப்பா. இதுல வந்து எடப்பாடி அவர்களை வந்து மோடி அவர்கள் வந்து விட்டார், உதயசூரியன் மறைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மோடி அவர்கள் வந்து அந்த 23வது நாள்ல வந்து அவர் வந்ததை ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு உதயநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க மோடியோட காலை பார்த்துக்கிட்டே போகாதீங்க, அடிமை கூட்டம், நீங்க முதல்ல நேரா பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி, அப்ப வந்து உதயநிதி காலை பார்த்துக்கிட்டு அவ்வளவு பேர் இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறாரு? அவருடைய 200 ரூபாய் உடன்பிறப்புகள். ஏன் அவரை விட்டுருங்க, அதுல அட்லீஸ்ட் எடப்பாடி பழனிசாமி வயதில் சின்னவர், உதயநிதி இவரை பார்த்துட்டு துரைமுருகன் எந்த காலத்து அரசியல்வாதி, நேரு எந்த காலத்து அரசியல்வாதி, இப்படி வரிசையா நான் சொல்லிட்டு போலாம். அவங்க எல்லாம் உதயநிதி காலை பாக்குறாங்களே, அதை விட கேவலம் கிடையாது, அதை விட கேவலம் உண்டா? அதுல உதயநிதி யாருக்கு பாடம் எடுக்கிறார்? அவர் எதனால் இந்த பதவியில் உட்கார்ந்திருக்கிறார்? அவருடைய முத்துவேல் கருணாநிதி என்பவருடைய பேரன்றதுக்காக தான் இந்த பதவியில இருக்கார் அவரு. உதயநிதி என்பவருடைய தனிப்பட்ட டேலண்டோ தனிப்பட்ட திறமையோ எதுவும் கிடையாது. அதனால இவருக்கு உதயநிதியை நீங்க பாத்தீங்கன்னா நாவடக்கம் தேவைன்னு நான் முன்னவே சொல்லியிருக்கிறேன்.
ஆமா,
நாவடக்கமும் தேவை, பணிவும் தேவை. இதெல்லாம் வராதானா?
நிச்சயமா.
நான் தேவைன்னு சொல்லலாம், ஆனா அவங்களுக்கு வராது அது.
ஆனா இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஜீரோ தான் அப்படின்னு நீங்க போஸ்டர்லாம் பார்த்திருப்பீங்க. முட்டை போட்டு தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை, ஆனாலும் தமிழகம் வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
அப்படிதான் அவங்க சொல்லணும். வேற யாராவது சொன்னாங்களா? நாங்க தான் பண்ணியிருக்கோம்னு அவங்க தான் சொல்லணும். மக்கள் சொல்றாங்களா? எங்கெல்லாம் இதுவாயிட்டு இருக்கு? நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். வாக்குறுதியில என்ன சொன்னாங்க? ஆட்சியில் இல்லாத பொழுது நாங்க மின்சார கட்டணத்தை மாதத்திற்கு பண்ணாங்களா?
ஒரு முறை எடுப்போம் இல்ல.
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ஏத்த மாட்டோம் நாங்க. ஏத்திருக்காங்கல்ல, உடனே ஏத்தினாங்க. ஆவினோட பாலை ஏத்தினாங்க. விலைவாசி ஏறி இருக்கிறது. நீட்டு முதல்ல கையெழுத்து. அவங்க கனிமொழி அவர்கள் டாஸ்மாக் பத்தி பேசினாங்க, விதவைகள் அதிகமாகி இருக்கிறது நாடுன்னு. இப்படி வரிசையா நாங்க அப்புறம் இன்றைக்கு நீங்க தமிழ சென்னையில ஒவ்வொரு இதுவா போங்க, எங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக்ல, அதெல்லாம் என்ன? அதெல்லாம் என்ன? இது சூப்பர் ஸ்டாரோட குவாலிட்டிஸா இதெல்லாம்? இங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே விடியல் விடியல்னுட்டு இவங்க சொல்லலாம், ஆனா மக்கள் மடிய வேண்டும் மடிய வேண்டும் தான் இருக்காங்க இங்க.
ஆனா இன்னைக்கு மாசு அவர்கள் சொல்றாரு, இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்றது மக்களுக்கு ஃபேஷனா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு என்ன பண்றதுன்னு சொல்றாரு.
இப்ப இவங்க வந்து ஒரு நாள் பண்ண போறோன்றாங்களே மத்திய அரசை எதிர்த்து அந்த இதுக்கெல்லாம், அதெல்லாம் என்ன ஃபேஷனா? அதுவும் ஃபேஷனா? அப்போ நாங்க பண்றது ஃபேஷன்னா அவங்க பண்றது என்ன? அதான் ஒரு இது சொன்னாங்க, டபுள் எட்ஜ்டு டங். அதுதான். ஒன்னே ஒண்ணுதான், இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி இருந்ததில்லை தமிழ்நாட்டில். போதை, ஃபர்ஸ்ட் போதை கலாச்சாரம், அதை விட ஒரு மோசமான ஒரு இது வேணுமா? கிரைம்ஸ்ல ஒவ்வொரு நியூஸ் பேப்பரை திறந்து பாருங்க.
கஞ்சாவே இல்லைன்னு மாசு அவர்கள் சொல்றாரு.
அதான் சொல்றேன், கஞ்சாவே இல்லைன்னுட்டு நீங்க மனசாட்சி விட்டு ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஜீரோ கஞ்சா.
அவர் சொன்னது கரெக்டுன்னு யாராவது ஒருத்தர் ஒத்துப்பாங்களா? வேணா மாசு அவர்கள் ஒத்துக்கலாம். அந்த அடிமை கூட்டம் இருக்கு இல்லையா, 200 ரூபாய் உடன்பிறப்புகள், அவங்க ஒத்துக்கலாம். மீதி மனசாட்சி உள்ள எந்த தமிழ்நாட்டு வாக்காளரும் நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆனா இன்னைக்கு நீங்க நீட்டுன்னு சொன்னீங்க. நீட்டை பத்தி அன்பில் மகேஷ் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, கண்டிப்பா நாங்க அடுத்த ஆட்சியில அமையும் பொழுது எங்களோட இது வந்து நீட் அப்படிங்கிறத வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அத்தைக்கு மீச முளைச்சா.
இல்ல, அவங்க சொன்னது என்னன்னா, காங்கிரஸ் வந்து அங்க அமையும், அதனால நாங்க வந்து ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ப சிதம்பரத்துடைய மனைவி நளினி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க.
முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் புள்ளி வைத்த இண்டி கூட்டணி. பாவம் அன்பில் மகேஷை பாராட்ட வேண்டும். காங்கிரஸ்க்கே ஹோப்பு கிடையாது ஆட்சிக்கு வர போறோம்னுட்டு, இவருக்கு ஹோப் இருக்கு காங்கிரஸ் வந்து உட்கார போறாங்கன்னுட்டு. அதுல சோ அன்பில் இவரை வந்து காங்கிரஸே அவங்களே மனசுல நினைச்சுப்பாங்க, அப்பா இவராவது வச்சிட்டு இருக்காரு ஒரு ஹோப் அப்படின்னுட்டு.
ம்.
எங்களுக்கெல்லாம் இல்ல, ஆனா இவருக்கு ஹோப் இருக்குது அப்படின்னுட்டு அவங்க நினைச்சுப்பாங்க.
இன்னைக்கு ப. சிதம்பரத்துடைய மனைவி நளினி அவர்கள் ஒரு விஷயம் வந்து அந்த நீட் வரும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் வந்து இந்த அவங்க ஒரு விஷயம் சொன்னது வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு.
அவங்க தானே அப்பியர் ஆனாங்க, அவங்க தானே அப்பியர் ஆனாங்க.
காங்கிரஸ் வந்து சொன்னாங்க, நீட்டுங்கிறது வந்து தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு மக்கள், அதாவது மாணவர்களுடைய மனதுல வந்து ஒரு தவறான ஒரு எண்ணத்தை புகுத்துனதுனால அவங்க நீட்டுங்கிற எக்ஸாம்ஸ்க்கே ப்ரிப்பேர் ஆகாம தவறான முறையில வந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஆனா நீட் இனிமே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது காங்கிரஸ் கொண்டு வந்தது, அதை வந்து இவங்க ஆளும் கட்சி தவறாக இது பண்றது நம்ம என்ன பண்ண முடியும்னு அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு.
அதான் உண்மையை உடைத்து கூறிய நளினி சிதம்பரம் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டு. அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொன்னு நான் இங்க சொல்லணும், கார்த்திக் சிதம்பரம் அவரும் நிறைய வாட்டி உண்மையை போட்டுடைப்பார்.
ஆமா.
நிறைய விஷயத்துல முரண்பாடாக இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முரண்பாடாக இருக்கும்.
ம்.
ஆனால் உண்மையை உரக்கச் சொல்வார்கள். அந்த உண்மையை உரக்கச் சொல்லும் ஒரு சிலர் அங்க இருக்கிற புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் சசி தரூர் அவரும் ஒருவர்.
ஆமா.
இதுல இவங்க எல்லாருமே ஒருவர். இவங்க யதார்த்தத்துக்கு வரல. இது எங்க தப்புனாக்க, சினிமா வசனம் பேசி நாங்கள் ஆட்சியை பிடித்தோம் 67. தொடர்ந்து அடுக்குமொழி வசனமும் சினிமாவுமே அவர்களை இதுல வச்சிருந்தது. இவங்க இன்னும் யதார்த்தத்துக்கு வரல. இப்போ இருக்கிற யதார்த்தத்திற்கு இப்பொழுது மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், மக்களுக்கு என்ன தேவை என்பதை சிறிது கூட இல்லாம இப்போ ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன், இவ்வளவு பேசுறாரே உதயநிதி, இன்னைக்கு மீட்டிங்ல அப்படி பேசியிருக்கார். ஏன் அன்பில் இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அந்த ஒரு நிருபரை ஒரு எம்எல்ஏ கரூர்ல அடித்து பிடித்தி, அதுவும் என்ன பேரை வச்சுக்கிட்டு பாருங்க, அவர் இந்த மாதிரி பேரை வச்சுக்கிட்டு அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணாங்களே, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க யாருமே?
பழனியாண்டி. ம். இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடவே இல்லையே.
அதுதான்மா நீங்க அதெல்லாம் அதான் மீடியா கேட்க வேண்டியது, எங்கிட்ட கேட்கக்கூடாது. அதுல சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? இதே சட்டம் ஒழுங்கு இவங்க இந்த குரூப்ப, இந்த ஆட்சியை விமர்சிப்பவர்களிடம் உடனே செல்கிறது. இவங்களுக்கு ஜால்ரா போடுறவங்க, இவங்களுக்கு தப்பு பண்றவங்க, பழனியாண்டி மேல நீங்க சொல்ற மாதிரி ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடல? ஏன் அதே மாதிரி அந்த வினோ, அந்த பையன் ஒருத்தனை அடிச்சு போட்டப்போ முந்தானேத்தி வந்துடுது, அந்த பையன் அஜித், அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
ம்.
அந்த அம்மா பேர்ல எஃப்ஐஆர் போட்டு ஏன் அரெஸ்ட் பண்ணல அந்த அம்மா இன்னும்?
நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அதை செய்யவே இல்லையே.
அதுதான். இதெல்லாம் பத்தி உதயநிதி பேசணும். அவருடைய அலமாரியில் இருக்கும் அழுக்குகளை, தூசிகளை, ஒட்டடைகளை பற்றி அவர் முதலில் பேசட்டும். டெல்லி அவ்வளவு தூரம் டெல்லிக்கெல்லாம் அவர் போக வேண்டாம். என்ன லோக்கலா அவங்க அலமாரியில இருக்கிற குப்பை குளம் அதெல்லாம் பத்தி பேசட்டும்.
இன்னைக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க பேசுனதுலயே வந்து இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார், ஏன்னா மோடி அவர்கள் வந்து அதிகமாக பேசவே இல்லை. ஏன்னா மக்களுடைய ஆரவாரத்தை பார்த்து பிரமித்து போய் நின்றார். அந்த சமயத்துல
அது இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன். மோடி என்றைக்குமே மோடியோடது செயல்தான், பேச்சு கம்மியா தான் இருக்கும் மோடி. இது
கண்டிப்பா, ஏன்னா அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், மோடி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மக்கள் மத்தியில வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து தமிழகத்தில் அமைந்தால் ஒரு சிறப்பான ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அந்த டபுள் இன்ஜின் சர்க்காரை இப்ப ஆரம்பித்த விஜய் கட்சியில இருந்து எல்லாருமே புடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு உதயநிதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்த டப்பா என்ஜின்லாம் வந்து இங்க வேலைக்கு ஆகாது, மோடி நீங்க அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அங்கே இருக்கிறதுல இப்ப கிட்ட வந்துட்டோம், கேரளா கிட்ட வந்துட்டோம், ரொம்ப பக்கமா வந்துட்டோம்.
ஆமா.
அந்த பயத்தின் உளறல் தான் இது. இந்த அதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த டயலாக் எல்லாம் வேணா கிளாப் தட்டுறதுக்கு 200 ரூபாய் உடன்பிறப்புகள் ரெடியா இருக்கலாம். ஆனா மக்கள் ரெடியாக இல்லை. அந்த பயத்தோட இதுதான், அந்த பயத்தின் பிரதிபலிப்பு தான் இதெல்லாம்.
அங்க கிளாப்ஸ் கூட இல்லை.
இதுல அவர் அங்கேயே இருங்கன்னு சொல்றதுக்கு இவர் யார்? நாங்க தான் இந்தியால இருக்கிற பாதி இதுல இருக்கிறோமே. காங்கிரஸ் எங்க இருக்காங்க? எவ்வளவு இவங்க உங்களுக்கு காங்கிரஸ்க்கு இப்ப மகாராஷ்டிரால எவ்வளவு லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்ல இருந்தெல்லாம் விட்டுட்டு அவங்க ஒரு அவங்களுடைய கனவுலகத்தில் இருக்கிறார்கள். அவங்க மகாராஷ்டிரா இப்ப எலெக்ஷன்ஸ்ல வந்தது நடந்தது பொய்யா? அவங்க ஆஸ் ரீசன்ட் கேரளா எலெக்ஷன்ஸ் பக்கத்துல வந்துட்டோமே நாங்க, பயம் பக்கத்துல வந்துட்டோமேன்ற பயம், அந்த பயத்தின் பிரதிபலிப்பு தான் இதெல்லாம்.
இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ தான். இதுல வந்து அறநிலைத்துறை எந்த அளவுக்கு கேவலமாக செயல்படுதுன்னு மக்கள் பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அதுல கோபம் இருக்கு. ஆனா இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை வச்சுட்டு திமுக ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு ஒரு விடிவு காலத்தை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. அது பெருமையான ஒரு விஷயம். இதுக்கு 28ஆம் தேதி அவர்கள் மோடி அவர்கள் வருவதாக ஒரு செய்தி வந்தது. இதை பார்த்த உடனே நீங்க அறுபடை வீடுகளுக்கு போகணும், அதுல முக்கியமாக வந்து நீங்க பழனி, திருத்தணி இதெல்லாம் நீங்க போகணும்னு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுல இன்னொன்னு என்னன்னா, முருகனே எங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் தான், முருகன் அவர் பக்கத்தில் தான், என்னப்பன் முருகன் தமிழ் கடவுள் ஸ்டாலினோட இருக்கிறாரு அப்படின்னு இவ்வளவு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அப்போ என்ன பக்தி புல்லரிக்குது எனக்கு ஒரே சிலு. சேகர் பாபு அவர்களின் முருக பக்தி எனக்கு அப்படியே இங்க சிலிர்க்குது உடம்புல. முருகன் எங்கேயாவது கீழே இறங்கி வந்துட போறாரு திருப்பரங்குன்றத்துல இருந்து அவரோட பக்தியை பார்த்துட்டு. இந்த பக்தி எல்லாம் எங்க போச்சு இவ்வளவு நாள்?
இல்ல, அவர் இறங்கி வந்தாரு, ஸ்டாலினோட கார் தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஆச்சு. முதல்ல சேகர் பாபு முருகரை பற்றி பேசியது நகைச்சுவை என்னை பொறுத்த வரைக்கும். இவங்க கடவுளை பத்தி பேசினாலே நகைச்சுவை. இது வந்து எலெக்ஷன் டைம்ல வந்துரும்.
இல்ல, அறநிலைத்துறை அமைச்சர் பேசுறது கேஷுவல் தானே மேம்?
என்னம்மா, எதுக்கு அந்த அமைச்சர் தானே கேஸ் போட்டாரு, இப்ப கலெக்டர் தானே மாட்டிட்டு முழிக்கிறாரு.
அறநிலைத்துறை அமைச்சர் தானே
கலெக்டர் யாரோட ஆர்டர்ஸ்ல அங்க இது பண்ணாரு? அது வரணும்ல.
அரசியல்.
அப்ப அது வேற சேகர் பாபு, அது இன்னைக்கு பேசுற சேகர் பாபு வேற, அன்னைக்கு பேச நான் இதுவரை இருக்கிற சேகர் பாபு. அறநிலையத்துறை அமைச்சர்னாக்கா அறமற்ற துறையின் அமைச்சராக இருக்கிறார். ஏன் அவரோடது எப்படி நடந்துக்கிறார்? கோயிலுக்கு வர பக்தர்கள் கிட்ட எல்லாம் எப்படி நடந்துக்கிறார்? ஒரு பேட்ட ரவுடி மாதிரி நடந்துக்கிறார் அவரு. ஏன் இதெல்லாம் படலையா உதயநிதி? இதெல்லாம் பத்தி பேசணும். அறநிலையத்துறைக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர். அறநிலையத்துறை எங்களுடைய தெய்வத்தின் காசை எடுத்து அந்த வக்கீலுக்கு கொடுத்து, டெல்லியில இருந்து வர வக்கீல், அதுவும் என்ன பெஸ்ட் ஜோக்கு, யார் வந்தாங்க அப்பாலஜிக்கு? இப்ப கலெக்டருக்கு யார் வந்தாங்க? இங்க இருக்கிற ஒரு மாட்டேன்ட்டார் வக்கீலு.
ஆமா,
அப்பாலஜி பண்றதுக்கு டெல்லியில இருந்து ஒரு வக்கீலு. அந்த தெய்வத்தின் காசை அவருக்கு கொடுத்து அந்த தெய்வத்திற்கு விளக்கேற்றாததற்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்பாராம், இவங்க கேட்க மாட்டாங்களாம்.
இல்ல அவரு ஒவ்வொரு தடவையும் எழுந்திருக்கும் போதும் நீங்க உட்காருங்கன்னு அட்வொகேட் சொன்னது எல்லாத்த நீதியரசர் சொன்னது எல்லாமே வந்து செய்தியில வந்து வந்துட்டே இருந்தது.
வந்திருக்கு. அப்புறம் கேலி தானே, கேலிக்குரியது தானே இது. இவங்க நாங்க சொல்றோம்ல, எங்களுக்கு வாழ்த்து கூற வேண்டாம், உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, கடவுள் நம்பிக்கை இல்ல, அதற்கு எதற்காக ஒரு துறையை வைத்து நிர்வகிக்கிறீர்கள் நீங்கள்? உங்களுக்கு என்னமோ கடவுள் நம்பிக்கை கிடையாது, என்ன எழுந்து வரப்போறான் கேலி பண்ணவங்க. அதுவும் ஆராசா பேசினதை கேட்டு, ஆராசாவோட அறிவுரையை கேட்டு சனாதனத்தை அழிக்க வேண்டும்னு பேசியவர் பட்டத்து இளவரசரும்.
ஆனா அவரே தான் வந்து எல்லைச்சாமி போல எங்க ஸ்டாலின், எங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை வந்துருச்சு, எல்லைச்சாமியே வந்து எங்களுடைய ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு. இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி.
எப்ப கடவுள் மேல எப்ப நம்பிக்கை வருமா? எப்பவா நம்பிக்கை வரும் உங்களுக்கு? நம்பிக்கையே வேண்டாம் எங்களுக்கு. நீங்க நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை வையாட்டி போங்க, எப்படி வேணா போங்க நீங்க. We don't care, we don't care, because எங்களுக்கு தெரியும் நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னுட்டு நீங்க எல்லாரும் அதுல. So you don't need to prove to anybody. நீங்க உங்களையே ஏமாத்திக்கிறீங்க, மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனா மக்கள் எவ்வளவு தூரம் விழிப்புணர்வாகி விட்டது என்பது தெரியும் இப்போ. அதனால இப்ப எலெக்ஷன் வந்தா உங்களுக்கு ஏன் முன்னாடி கூட திருமாவளவன் என்னெல்லாம் பேசினார், நேத்தி பார்த்தா ஒரு கும்பாபிஷேகத்துல ஒரு அம்மன் கோயில் மேல ஏறி இது பண்ணிட்டு இருக்கார்.
ஆமா,
விபூதி குங்குமத்தை அழித்தவருக்கு திடீர்னு எலெக்ஷன் வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் இந்து மதத்தின் மேல் பாசம் வந்து விடும்.
மனோ தங்கராஜ் வந்து திருப்பதி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்க.
மனோ தங்கராஜ் என்ன பேசினார் இந்து மதத்தை பற்றி? அல்ல, அதான் நான் சொல்றேன், எல்லாம் திடீர் பாசம், திடீர் பக்தி, எல்லாமே திடீர் திடீர் தான் எங்களுது. திடீர் பாசம், திடீர் பக்தி, திடீர் மக்கள் மேல் கரிசனம், மக்களுடன் நான் அப்படிம்பாங்க, வாருங்கள் ஒன்றாக அப்படிம்பாங்க. இத்தனை நாள் நாங்க தனியா போயிட்டோம், நீங்க தனியா போயிட்டீங்க, இப்பொழுது வாருங்கள் ஒன்றாக அப்படிம்பாங்க, வெல்வோம் ஒன்றாக அப்படிம்பாங்க. 4 வருஷம் 4.5 வருஷம் இதெல்லாம் தெரியல. இப்போ எலெக்ஷன் வந்த உடனே இதெல்லாம் இந்த டைலாக் எல்லாம் வருது. இப்பவே நான் என் பஸ் ஸ்டாண்ட்ல கேட்க போறேன் எப்படி வைக்கலான்னுட்டு. என்னோட பஸ் ஸ்டாண்ட் நான் மோடிஜி அவர்களை வச்சது, முதலமைச்சர் படமும் வைத்திருந்தேன். எதற்காக ராத்திரியோட ராத்திரியாக அதை ரிமூவ் பண்ணிட்டு பொங்கல் முடிஞ்சு போச்சு, எதுக்காக அதை வச்சிருக்கீங்க, நான் ரிமூவ் பண்ணுங்கன்னு கமிஷனருக்கு அனுப்பியிருக்கேன் நானு. சோ இவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு டெம்பரரி ஃபேஸ் தான். நிஜமாகவே மக்கள் மேல் இருந்திருந்தால் எங்களுடைய பிரதம மந்திரி இது வரைக்கும் 2014 ஆட்சியில அமர்ந்ததுல இருந்து ஊழல் கரைப்படாமல் மக்களுக்காக டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுமா ஒரு ஊழல் இல்லைன்னுட்டு? ஒரு ஊழல் அமைச்சர் என்னிடம் இல்லைன்னுட்டு அவங்களால சொல்ல முடியுமா ஸ்டாலினால? அதுல ஒரு இதுக்கு இதை மக்களுக்காக இதை நான் செய்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் மத்திய அமைச்சர் கொடுக்கல, மத்திய அமைச்சகம் கொடுக்கல. நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட, 4 வருஷமா நான் கேட்டுட்டு இருக்கேன். மத்திய அமைச்சரை விட இதுக்கு என்னென்ன உங்களுக்கு நிதி வந்திருக்கிறது, அதுல எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க, எதுக்காக செலவழிச்சிருக்கீங்க? நிர்பயா ஸ்கீமா இருக்கட்டும், ICDS schema இருக்கட்டும், எல்லா ஸ்கீம், நூன் மீல் ஸ்கீமா இருக்கட்டும், ரேஷன்ல நம்ம வாங்குற அரிசி பருப்பு. நான் இன்னைக்குதான் எனக்கு நீங்க கேட்டீங்க இன்டர்வியூக்கு, எனக்கு மோடியோட படம் வந்துடுச்சு. நான் போய் ரேஷன் கடையில மாட்ட போறேன். அவரோட பணத்தை அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஒண்ணும் கொடுக்கல ஒண்ணும் கொடுக்கல ஒண்ணும் கொடுக்கலன்னு ஒப்பாரி, பொய் ஒப்பாரி பொய். இந்த பொய்யெல்லாம் எவ்வளவு நாள் உங்களுக்கு சோறு போடும்?
ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஜல்ஜீவன் திட்டத்துக்கு வந்து நிதி வரல, 125 நாள் வந்து நாங்க 150 நாளாக
சரிம்மா, நிதி வரல, எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்ல சொல்லுங்க.
25 நாள் கூட மத்திய அரசாங்கம் வேலை கொடுக்க மாட்டேங்குது. என்னது எடப்பாடி வந்து 150 நாள் வந்து வேலை கொடுப்பாராமே, இவர் வந்து 125 நாள் கொடுப்பாராமே, யாரு வீட்டு சம்பளம்னு கேக்குறாரு.
அப்போ இது வரைக்கும் எப்படி நடத்திட்டு இருந்தாரு? இந்த 4.5 வருடம் நாங்கள் எதுவுமே கொடுக்கவில்லை. இந்த திட்டத்திற்கு கொடுக்கல, அந்த திட்டத்திற்கு கொடுக்கலன்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்க நாங்க எதுவுமே கொடுக்கல மத்திய அரசாங்கம். நீங்க எப்படி இந்த 4.5 வருஷம் ஓட்டுனீங்க அரசாங்கத்துல? எப்படி ஓட்டுனீங்க?
மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கவில்லை என்றாலும் தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கு ஸ்டாலின் அவர்களை காரணம்னு சொல்றாரு.
நம்புறீங்களா? இத நம்புறீங்களா?
4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
நம்புறீங்களா? இன்னைக்கு ஏன் அப்ப ஜாக்டோஜியோ ஒரு பார்ட்டில அவங்களுக்கே எப்படி பென்ஷன் ஸ்கீம் கொடுத்தாங்க? அவங்க காசையே வச்சுக்கிட்டு அடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பாராட்டு விழாவா?
இல்ல, ஆனாலும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திட்டு தானே இருக்காங்க இந்த ஃபங்க்ஷன்ல.
அதான் சொல்றேன் நானு, இதுவே பொய்ன்னு தெரியுதுல. அப்போ பொய் எவ்வளவு நாள் ஓடும்? பொய் எவ்வளவு நாள் நீங்க சொல்ல முடியும்? நான் சொல்றேன்ல, எங்களுடைய பிரதம மந்திரி மாதிரி அவர் என்னைக்காவது ஏதாவது ஒண்ணு அன்கனெக்டடா பொய் பிரச்சாரம் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கிறா? நீங்க தான் பண்ணிருக்கீங்க. நீட்டை எடுத்து விடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம், மக்கள் வரி பணத்தில் வீணடிக்க மாட்டோம். ஏன் முதல்ல இப்ப நான் சொல்றது இவங்களது இப்போ அந்த ஊழல் வந்ததுல ஒவ்வொரு அமைச்சரது இடி இது போய் கெஞ்ச வேண்டி இருக்குது.
ஆமா,
இடி எஃப்ஐஆர் போடுங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னு. ஏன் சவுக்கு சங்கர் மேல எஃப்ஐஆர் உடனே போட முடியுது? எங்களோட இவங்க யாராவது சோசியல் மீடியால ஏதாவது ஒண்ணு போட்டாங்கன்னா ராத்திரியோட ராத்திரியா போட்டு அரெஸ்ட் பண்ண முடியுது. ஏன் அப்ப மந்திரி மேல உங்களால எஃப்ஐஆர் போட முடியல? தப்புன்னு ஒரு ஏஜென்சி போய் கெஞ்சுது. அப்ப இவங்க கேட்டா எலெக்ஷன் வந்தா வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க ஏன் அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக இருந்தால் ஊழல் செய்யவில்லை என்றால் ஏன் எதற்காக இடிக்கு பயப்படுறீங்க? ஏன் இடி எல்லார் வீட்டுக்கும் போகுதா? இடி எல்லார் வீட்டுக்கும் போகுதா? உங்க வீட்டுக்கு வருதா இடி?
இல்ல
இல்ல. உங்க அவர் வீட்டுக்கு வருதா? என் வீட்டுக்கு வருதா?
அப்புறம் தப்பு செஞ்சவங்களுக்கு ஈடி வராம என்ன பூர்ண கும்பம் கொடுத்தா வருவாங்க?
கண்டிப்பா. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை திறக்க மோடி அவர்கள் வருகிறார் இல்லையா? அடுத்தடுத்து இந்த பட்ஜெட்லயும் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மருத்துவமனையில் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எய்ம்ஸ்னாலே உங்களுக்கு தெரியுமேம்மா.
கண்டிப்பா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு தமிழகத்திற்கு வந்து.
எய்ம்ஸ்னா it will be state of the art, advanced care.
ம். இல்ல, இந்த கேள்வி எதற்காகனா, எய்ம்ஸ் வந்து இப்போ வரைக்குமே கட்டமைக்கவே இல்ல, அதுல வந்து பாதியிலேயே நிக்குது அப்படின்னு தான் ஆளும் கட்சி சொல்லிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த கேள்வி.
அவங்க சொல்றது நான் தான் சொன்னேன்ல, டிஎன்ஏன்றது பொய் பிரச்சாரம் அவங்களதுல.
ம்.
இப்போ ஒரு செங்கலை சுத்தினார்ல, செங்கலை கையில வச்சுக்கிட்டு
ம். அதே காணோம்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
அதுல அங்க இவங்களது தான் மக்கள் எல்லாமே காணும் தான் சொல்லுவோம்.
ம்.
ஆற்றை காணும், மணலை காணும், கோயிலை காணும், மக்களை காணும். மக்கள் தொலைஞ்சு போறாங்க. வடநாட்டவர் நிச்சயமாக தொலைந்து போகிறார்கள், இல்லை கொலை செய்யப்படுகிறார்கள். இதெல்லாம் இங்க தானே நடக்குது. இங்க அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
ம்.
அந்த வடநாட்டவர் திருவள்ளூர்ல அடிபட்டதுல அந்த பையனுக்கு, அவன் எங்க இருக்கிறார் அவரு?
ஆமா. அவர் தான் ஒடிசாக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அதான் அது news வந்ததா? அவர் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தப்போ காலு கைய கூட அசைக்க முடியாத நிலையில இருந்தார்.
ஆமா.
அதற்கு பதில் சொல்லட்டும் உதயநிதி. இதெல்லாம் பார்க்கட்டும். ரொம்ப தூரம்லாம் அவர் டெல்லிக்கெல்லாம் போக வேண்டாம், உத்தரப்பிரதேஷ் போக வேண்டாம். இவங்க எல்லாரும் இந்த நாட்டுல பக்கத்துல இருக்கிறத நான் கேட்கிறேன், இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும். சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கிறது? யார் கையில இருக்கிறது?
முதல்வர் கையில.
முதல்ல கையில். அவங்க அப்பா கிட்டயே கேட்கலாம்.
ம்.
அவன் ரொம்ப தூரம் கூட போக வேண்டாம். அவங்க அவங்க அப்பா கிட்டயே கூட கேட்கலாம் அவரு, இதுக்கெல்லாம் என்னாச்சு, இது என்னாச்சு அப்படின்னு.
இந்த TNPSC exams வந்து குரூப் 2 அண்ட் குரூப் 2A வந்து ரத்து பண்ணியிருக்காங்க இல்லையா? அது வந்து இப்போ நடக்காது. இதுல இன்னொன்னு என்னன்னா, எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருந்தவங்களே வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து கண்ணீரோட ரோட்ல வந்து உட்கார்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? ஏன்னா அடுத்தது எப்ப எக்ஸாம் நடக்கும்?
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
ஆனா இந்த ஆட்சியில இப்படிதான். இந்த ஆட்சியின் இன்னும் ஒரு அவலம்.
ம்.
நம்ம இந்த ஆட்சியின் அவலம்னே ஒரு தனி டாக் ஷோ வச்சுக்கணும் பேனலிஸ்ட்ல இதுல.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே பேச சந்தர்ப்பம் இருக்கும். ஏன்னா சில இது மறந்து போயிடுவோம் எல்லாத்தையும்.
கண்டிப்பா. ம்.
நம்மள ஒருத்தரே எல்லாத்தையும் பேசினா மூச்சு வாங்கும், அது வேற வரிசையா சொல்லிட்டே இருந்தானா.
ம்.
அதனால இவங்க பேனல் டிஸ்கஷன் வச்சு மக்களே வந்து வந்து ஒவ்வொருத்தரா மைக்கு பிடிச்சி கூட சொல்லுவாங்க. அதுல நிஜமாவே யோசிச்சு பாருங்க, ஒரு சென்டர் தப்பு நீட்டும் போது இவங்க என்ன சொன்னாங்க? ஒரு மக்களை, மாணவர்களை எவ்வளவு துன்புறுத்துகிறார்கள், செக் பண்ணதுக்கு துன்புறுத்தல், இது என்ன? அப்போ சென்டரே தப்பா போட்டிருக்கீங்களே, இது என்ன ஒரு அவலம்?
இல்ல, எல்லாருக்கும் அந்த சென்டர் தான் போட்டிருக்கிறதா வந்து எல்லாரும் வந்து அவங்க.
அப்ப அந்த முன்னாடி வந்து அழுதவங்க எல்லாம் பொய் சொல்றாங்களா? அப்போ அவங்க சென்டர் மாறி இருக்கே, அதனால தானே கேன்சலே பண்ணிருக்காங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி எழுதி வந்தவங்க அதுவும் விளக்கம் கூட கொடுத்திருக்காங்களே.
ம்.
அவங்க இன்னொரு இடம் போறதுக்கு தவறு நடந்திருக்கிறது என்பது ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துட்டாங்களே.
ஆமா. ஆமா.
ஆனா இதுல எப்படி மதுரை கலெக்டர் பலிகடாவாக ஆக்கப்பட்டாரோ திருப்பரங்குன்றத்திற்கு, அதே மாதிரி அந்த அதிகாரி இப்போது பலிகடாவாக இருக்க அந்த TNPSC எக்ஸாம்க்கு.
ஆனா இதுக்கான பதில் எந்த ஒரு பதிலுமே வந்து தமிழக அரசு கொடுக்கல.
அதுக்கு எதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க? நீங்க எப்படி இதுக்கு பதில் எதிர்பார்க்கறீங்க?
ம்.
நான் சொன்ன மாதிரி அந்த பழனியாண்டியோட இதுக்கு கொடுத்தாங்களா?
இல்ல.
அஜித்தோட மரணத்துக்கு கொடுத்தாங்களா?
இல்ல.
கள்ளக்குறிச்சிக்கு கொடுத்தாங்களா?
ம்.
அந்த பொன் குழந்தை இதுவாச்சு அதுக்கு கொடுத்தாங்களா? இல்ல. அப்புறம் இப்போ திருவள்ளூர் பையன் அவந்து கொடுத்தாங்களா?
ம்.
திருப்பூர் மாவட்ட கோவில் இடிப்புக்கு கொடுத்தாங்களா? நான் வரிசையா அப்படி சொல்லிட்டே போலாம். எதுக்கு பதில் கொடுத்திருக்காங்க இவங்க? போதை கலாச்சாரத்திற்கு முதல்ல பதில். போதை கலாச்சாரமே இல்லை அப்படிங்கிறாங்க தமிழ்நாட்டுல. நம்ம எல்லாரும் அப்ப என்ன வேற உலகத்துல இருக்கோமா? போதை கலாச்சாரம் போதை கலாச்சாரம்னுட்டு.
கண்டிப்பா.
இப்ப நான் கொடுக்க போறேன் இன்னைக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், என்னோட ஆபீஸ் மாடியில நடக்குது.
ம்.
நான் இப்பதான் அது வந்து போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் நான் அதை பற்றி. சோ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கும்போது அவலத்திற்கு உதயநிதி ஏன் ரொம்ப தூரம் போறார்? கிட்ட இருக்கிற அவலத்தெல்லாம் அவர் சரி, அவர் கீழ் நடக்கும் அவலத்தை எல்லாம் சரி செய்யும். பழனியாண்டியை பத்தி ஏதாவது ஒண்ணு இது பண்ணாங்களா? அடுத்து நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அவ பழனியாண்டி இது இன்னொன்னு, அவங்க கட்சியில இருக்கிற ஒரு பொறுப்பாளர் ஏதோ கீழ் இதுல இருக்கிறவர், அவர் வந்து மிரட்டி அடிச்சாரே ஒரு பப்ளிக்க. இப்ப போன வாரம் ரொம்ப பக்கத்துல, ரொம்ப தூரம் போக வேண்டாம், நார்த் சென்னையில தான் அது நடந்தது.
ஆமா. ஆமா, ஆமா. ம். ம்.
ரேஷன் கடையில போய் அடிச்சாங்களே, அதெல்லாம் சரி பண்ணலாம்ல. இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க அதுல? இந்த மாதிரி முதல்ல நம்மளோட பிம்பத்தை கண்ணாடியில பாத்துக்கணும். இன்னொருத்தர் பிம்பத்துக்கு போய் எட்டி பார்த்து இது பண்ணாதீங்க. முதல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், clean the cobwebs in your cupboard. Because எங்களதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு தான். எல்லா இடத்துலையுமே இருக்கு.
கண்டிப்பா.
அதுல ஒட்டடையும் விஷமும் கலந்திருக்கிறது. அதை முதல்ல கிளீன் பண்ணுங்க அதுல.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் நீங்க வந்து மூன்றாவது முறை ஆட்சியில் புரிந்து நல்லாட்சி புரிந்து உலக அரங்கில் இந்தியாவை எங்கேயோ கொண்டு சென்றிருக்கும் ஒரு பிரதம மந்திரியை நீங்க வந்து ஏச்சு பேச வேண்டாம், எதுவும் வேண்டாம். வாயை மூடிட்டு இருந்தா கூட போதும் எங்களுக்கு.
கண்டிப்பா.
பாராட்ட வேண்டாம்.
ம்.
நீங்கள் உங்க பாராட்டு கூட எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இந்திய மக்கள் அவரை புரிந்து கொண்டு மூன்றாவது முறை ஆட்சியில் எவ்வளவு இடத்துல நாங்க ஆட்சியில இருக்கோம் அதெல்லாமும் பார்க்கணும். அது புரியுதா இல்லையா? மகேஷ் பொய்யாமொழி சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஆட்சி புரியுது எல்லா இடத்துலயும். எல்லா இடத்துலயும் பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டி இருக்குது காங்கிரஸை. அப்படி இருக்கிறவரு இதுல அவங்களே ஒருவேளை ஏதாவது கனவுலகில் ஒரு சாம்ராஜ்யம் கட்டி அதில் உட்கார்த்தி வைப்பார்களோ காங்கிரஸை.